திருவள்ளூர் மக்கள் வந்து எப்பவுமே ஒரு ப்ராக்ரஸிவான இருக்கிற ஒரு லீடர்ஷிப்பை விரும்புகிற மக்கள். இது வந்து இன்னைக்கு மட்டுமல்ல, பல வருடங்களாக அவர்கள் இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க தமிழகத்துக்கு. இன்னைக்கு அவங்க பண்ணதும் அதே ஒரு விஷயம்தான். இந்த முழு வெற்றியும் அந்த அவங்களுடைய ஒரு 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 முன்னேற்ற பாதை, வளர்ச்சிக்கான சிந்தனையை தான் நம்ம காட்டுது. என்னதான் நீங்க வந்து வேற விதமான மக்களை பிரித்தாளும் ப்ரொபகண்டாலாம் பண்ணா கூட திருவள்ளூர் மக்கள் இதுக்கு வந்து என்னைக்குமே அடிபணிய மாட்டாங்க என்பதற்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள்.
இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றும் மத்தியில் ஆட்சி அமைக்கலன்ற ஃபீலிங் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இல்ல, முதல்ல இந்த தேர்தலுடைய முழு வெற்றியே இந்தியா முழுக்க இவங்க இந்து முஸ்லீம் அது இதுன்னு பிரிக்கிற எதுவுமே வேலை செய்யல. அங்கேயே எங்களுடைய முழு வெற்றி அமைந்து விட்டது ஆல்ரெடி. இன்னைக்கு வந்து நம்பருக்கு வந்திருக்கு. நீங்க 2 நாள் முன்னாடி எக்ஸிட் போல் வரும்பொழுது என்னென்னவோ சொன்னாங்க, அது எல்லாமே முறியடிக்கப்பட்டது. ஆட்சி அமையும், அந்த முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு இன்னும் 2 நாள் வெயிட் பண்ணுவோம். நன்றி. எல்லா வாக்காளர்களுக்கும் நன்றி.